எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. பாருங்கள், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தயாராகிட்டுருக்கு. இந்த சாப்பாடு வந்து மதியமே நான் வந்து சாதம் வச்சுட்டு போயிடுவேன். பெரிய பாத்திரம் பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து மூணு கிலோ மூணு கிலோ தான் வேகும். காலையில் மூணு கிலோ, நைட்டு மூணு கிலோ. சரியா? இது வந்து சாதம் தண்ணி ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுடுவேன். வடிக்கிறது கிடையாது. முன்னெல்லாம் வடிப்பேன், இப்போ வந்து வடிக்கிறது இல்லை. அரிசி கரெக்டாக வச்சு தண்ணி கரெக்டாக வச்சுட்டா நல்லா கொதித்து வெந்து ஒரு அரைப்பதம் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு வாட்டி கிண்டி விடணும். அடி சோறு மேலே எடுத்து விட்டுட்டு மேல் சோறு கீழே போகிற மாதிரி பண்ணிடணுங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள், பல பலன்ட்டு வடித்த சாதம் மாதிரி கொஞ்சம் கூட கஞ்சி இருக்காது, பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது, அழகாக வந்துடுது. அதுக்கப்புறம் பாருங்கள், முட்டைெல்லாம் அவிச்சு மதியமாக வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து முட்டையை நல்லா பிசுக்கி சாதத்தில் விட்டுட்டு இதில் வந்து பால் ஊற்றி கலந்து போட வேண்டியதுதான். மூணு பிட்டாக இதை வந்து கலக்கணும். கீழே இருக்கிறவங்களுக்கு ஏழு எட்டு பிள்ளைங்க இருக்காங்க கீழே, அவங்களுக்கு மேலே வந்து அஞ்சு பேர் இருக்காங்க. அப்புறம் பழைய வீட்டில் வந்து பத்து பேர் இருக்காங்க. மொத்தம் இருபது இருபத்தஞ்சி பேருக்கு நான் டெய்லி ஃபீட் பண்ணிகிட்ருக்கேங்க. இது இல்லாமல் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு பத்து டாக் இருக்குது. அதான் மெயின் ரோட்டில் ஜிஹெச் கேம்பஸ்க்குள்ளே குட்டி போட்டது ஃபீமேல் டாக்ஸ் நிறைய இருக்குது. அது ஒரு பத்துக்கு மட்டும் நான் போடுறாங்க. அதுக்கு மேலே இன்னும் நிறைய போயிட்டே தான் இருக்குது. நம்மகிட்ட அந்தளவுக்கு ஃபைனான்சியலாக நமக்கு பவர் இல்லை. அதனால் இவ்வளோ தான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு ரெக்வஸ்ட்டு இன்றைக்கி தான் உங்களுக்கு வைக்க போகிறேன். அதாவது எனக்கு சப்ஸ்கிரைபரு அதிகமாகலாம் கிடையாது, வியூஸும் அதிகம் போகிறதில்ல. நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேங்க. இன்னொன்று வந்து நான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் அது வந்து வீடியோ எடுத்துலாம் நான் போடுறதில்ல. வீடியோ வந்து ரொம்ப ரேராக தான் போடுது, தெரியுதுங்களா? ஏன்னா வீடியோ எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நானே எடுத்து நானே போட முடியல. அதனால் வந்து அதிகமாக போடுறதில்ல. ஏதோ ஒரு டைம் தான் நான் போடுறேன். என்னென்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பு தேவைப்படுது. இப்போ வந்து இது வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி டாக்ஸு ஃபிஃப்டி பப்பீஸ்க்கு மேலே நான் வந்து வேக்சின் போட்டிருக்கேன். வேக்சின்னா ஒரு வேக்சின் வந்து எயிட் ஹண்ட்ரடுங்க. இந்த செவன் இன் ஒன் அப்படின்னு சொல்கிற நோபி வேக் அந்த வேக்சின் வந்து ஏழு விதமான வியாதிகள் வராமல் தடுக்கக்கூடியது. அது வந்து குட்டிகளை வந்து தாக்காமல் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த வேக்சின் போடணும். அதில் வந்து ஒரு பதினஞ்சு குட்டிகள் வந்து நான் வந்து இது வரைக்கும் அடாப்ஷன் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபீமேல் இங்கே இங்குள்ளது ஸ்ட்ரீட்டில் போட்ட குட்டிங்க எல்லாமே நான் வந்து வேக்சின் போட்டு அடாப்ஷன் கொடுக்குறேன், தெரியுதுங்களா? பூஸ்டர் வேணுங்கிறவங்களுக்கு பூஸ்டரும் போட்டு தரேன். அதே போல் ஏஆர்வியும் நான் போட்டு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு போய் வளர்த்துறவங்க இயர்லி ஒன்ஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணால் போதும். குட்டிகள் வந்து நோய் வாய்ப்படாமல் அழகாக வளர்ந்துருவாங்க. நம்ம கூட எப்பயுமே இருப்பாங்க, நல்லபடியாக இருப்பாங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நாலு குட்டிங்க தான் எங்கள் வீட்டில் இருக்குது. நாலுமே ஃபீமேலு, மீதி எல்லாமே அடல்ட்டு. இருபது இருபத்தஞ்சி இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து நாலு மட்டும்தான் சின்ன குட்டிங்க, எல்லாமே வேக்சின் போட்டு வச்சுருக்கேன். ஃபீமேலு. அதை யாருக்காவது வேணும்னா தயவு செஞ்சு அடாப்ஷன் வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, இனி இனிமேல் வந்து ஒரு புதிய ப்ராசஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேங்க. அதாவது ஏபிசி ஏபிசி ஏபிசிங்கிற கருத்தடை கருத்தடை வந்து முதல்ல வந்து ஸ்ட்ரீட்டில் உள்ளதுங்களுக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க வந்து குட்டி போடுறதுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிறது. அதே சமயம் மேட்டிங் சீசனில் ரொம்ப சித்திரவதை. இருபது டாக் ஒரு டாகை பிடிச்சிட்டு தொந்தரவு பண்ணுது. பதினஞ்சு இருபது டாகுங்க பிடிச்சி விடிய விடிய தூங்காமல் அதை இடைவிடாமல் ஒரு பத்து நாள், குறைஞ்சது பத்து நாள் துரத்தி துரத்தி அதுங்களை வந்து ரொம்ப சித்திரவதைப்படுத்துதுங்க. அந்த டைமில் வந்து அந்த ஃபீமேல் பப்பீஸ் வந்து சாப்பிட்றதே கிடையாது. சாப்பிட விடுறதும் இல்லை, சாப்பிடவும் முடியல, அதுங்களால் சாப்பிட்றதில்ல, அப்புறம் தூங்குறதும் கிடையாது. இப்படி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து தெருவில் இருக்க பிள்ளைகளுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் கருத்தடை பண்ண போகிறேன். அந்த கருத்தடை பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்சால், விருப்பம் இருந்தால் யாராவது ஹெல்ப் பண்ணுறதுனா பத்து அஞ்சு நூறு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு குட்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கேட்குறாங்க ஏபிசி பண்ணுறதுக்கு, தெரியுதுங்களா? அது இல்லாமல் வந்து மேற்கொண்டு மருந்து மாத்திரை செலவெல்லாம் இருக்குது. இந்த டிரான்ஸ்போர்ட்டு செலவு இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரில் பண்ணுறதில்ல, சேலம் போய் தான் பண்ண போகிறேன். டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப்பு கேட்டு தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா இப்போ தான் வந்து அந்த ஒரு பத்து டாகு பழைய வீட்டில் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து கோழி பிடிக்கிறாங்கன்னு பெரிய பிரச்சனை ஆகிட்டு சுற்றியும் காம்பவுண்டு மாதிரி சீட்லேயே கட்டி அது கிட்டத்தட்ட வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகிடுச்சு. பத்து சென்ட் இடம் சுற்றியும் வந்து நான் அடைச்சேன் எட்டு அடி உயரத்துக்கு. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக என்கிட்ட இருந்த சேவிங்ஸ் எல்லாமே நான் போட்டது போட்டதோட கடனும் கொஞ்சம் வாங்கி நான் செலவு பண்ண வேண்டியதாக போயிடுச்சுங்க. இப்போ வந்து ஏபிசி ஸ்டார்ட் பண்ணலைன்னா இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே குட்டிகள் நிறைய உருவாயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இன்னொன்று, ஃபுட்டுக்காக வந்து நான் ரேஷன் அரிசி, முட்டை, பால் யூஸ் பண்ணுறேன். அது டெய்லி வந்து பிஸ்கட்டு, பன்னு ரோட் சைடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது. தயவு செஞ்சு அதுக்காக நான் காசெல்லாம் கேட்க மாட்டேன். உங்களால் முடிஞ்சால் நான் வந்து அட்ரஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணுறேன். கொஞ்சம் இதுங்களுக்கு ட்ரா ட்ரை ஃபுட்டு, அதாவது பிஸ்கட்டு, பெடிகிரி, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்கள் வாங்கி அனுப்ப முடிஞ்சால் தயவு செஞ்சு அனுப்புங்க. இதுக்காக காசெல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து ஃபுட்டாக வாங்கி அனுப்புனா போதும். இன்னும் நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க ரோட்டில், போடாமல் வர முடியல. போட போட அவங்க ரெகுலராக ஆயிடுறாங்க. டெய்லி வந்து நிற்கிறாங்க அந்த டைமுக்கு, போடாமல் தாண்டி வர முடியல. இப்படி தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள் சாமி. Thank you.
வந்துட்டீங்களா? எல்லாம் வாங்க.